தமிழக மக்களுக்கு வணக்கம். நம்ம திராவிட மாடல் அரசாங்கத்தை பற்றி நாம் ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கோம். பொதுவாகவே திமுகவினர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செட்டிங்கோட தான் எந்த விஷயத்துலையுமே இறங்குவாங்க. இப்போ அதிமுகவும் bjp யும் கூட்டணியில் இருந்தது அப்படிங்கிறதால bjp உள்ளே வந்துடும், bjp உள்ளே வந்துடும், bjp உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லியே காரியம் சாதிச்சிருவாங்க. இப்போ வரக்கூடிய 2024 பாராளுமன்ற தேர்தலில் திமுகவோட கோஷம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறதா தான் இருக்கும். ஏன்னா தமிழகத்தில் bjp எதிர்ப்பு அப்படிங்கிறது பெருசாக இருக்குது. ஆனால் இது அதிமுக இப்போ அவங்க கூட இல்லையே, இவங்க பேசி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் இவங்க இதுதான் முன் வைப்பாங்க. ஏன்னா தன்னோட சாதனை, ஆட்சியோட சாதனை அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இவங்க மேலே எப்பெல்லாம் அதிருப்தி அப்படிங்கிறது வருதோ அப்போல்லாம் bjp கோஷத்தை கையில் எடுத்துப்பாங்க. இப்போ ஒன்றுக்குமே புறாத பிரச்சனை இருக்குல்ல, இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்பான விஷயம். அவங்க என்ன அவங்க அப்பா வீட்டு காசை எடுத்து பேசுகிறாங்களான்னு, உதயநிதிலாம் ஒரு அரசியல் ஆர்வ கோளாறு அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தைகள் அப்படிங்கிறத காட்டுது. அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசானா நீங்கள் செய்கிறது மட்டும் என்ன அவங்க அப்பா வீட்டு காசா? கலைஞர் உரிமை தொகை என்ன கலைஞர் சம்பாதிச்ச காசையாக கொண்டு வந்து பெண்களுக்கு கொடுக்குறீங்க? தமிழக அரசின் உரிமை தொகை அப்படின்னு கொடுத்துட்டு போக வேண்டியதானே? நீங்கள் என்ன உங்கள் அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்குறீங்களா? கலைஞர் வண்ண தொலைக்காட்சி நீங்கள் கொடுத்தது தானே, உங்கள் அப்பா வீட்டு காசில் வாங்கி கொடுத்தீங்களா? தமிழக அரசு வண்ண தொலைக்காட்சின்னு கொடுத்துட வேண்டியதானே, அது என்ன கலைஞர் டிவி? இதெல்லாம் கேட்டால் எப்படி இருக்கும் பதிலுக்கு? ஆனால் இந்த மாதிரி 10 காசு போகாத பிரச்சனையை தான் எழுப்பி இந்த வெள்ள நிவாரண பணிகளில் ஏற்பட்ட தொய்வு, மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, மீடியாக்காரர்களை வச்சு மறைச்சிக்கிட்டு இருக்கோம், இதையெல்லாம் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. 200க்கும் மேற்பட்ட மரணங்கள் நிகழ்ந்திருக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில். ஆனால் மறைக்கப்பட்டுருச்சு. எத்தனையோ ஆடு மாடுகள் உயிரிழந்து போயிருக்கு, விவசாயிகள் தங்களோட வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க. 50 பேருக்கும் மேற்பட்ட நபர்கள் விஷப்பாம்புகளால் கடிபட்டு மருத்துவமனையில் இருக்காங்க. 2 பேர் உயிர் நீத்திருக்காங்க. இது எதுவுமே செய்தியாக வராது. RS Bharathi ஊடகங்கள் மறைச்சிருவாங்க, பெரிய டிபேட்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த நிர்மலா சீதாராமன் விஷயத்தை பெருசாக எடுத்துக்கிட்டு டிபேட் பண்ணுவாங்க. சரி, இதை எல்லாத்தையும் யார் எடுத்து பேசணும்? அதிமுக தான் பேசணும். ஒரு நல்ல ஆளுங்கட்சியா திமுக இல்லை, எப்பவுமே இருந்ததில்லை, இருக்கவும் மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப நல்ல எதிர்கட்சியா அதிமுக இருந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளோட துரதிர்ஷ்டம். அதை சொல்லிதான் ஆகணும், வேற வழி இல்லை. அப்ப திமுக கோட்டை விட்ட இடத்துல எல்லாத்துலேயுமே அதிமுக பெரிய கோட்டை விட்டுருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம பேசி ஆகணும். அதிமுக எங்கெங்கெல்லாம் கோட்டை விட்டுச்சு அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த திமுகவுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்போது சாதியை தூக்கிட்டு வந்து முன்னாடி நின்றுவாங்க. ஆனால் இவங்க எல்லாமே பயங்கரமான ஜாதி வெறியர்கள். இதை முதல்ல நாம சொல்லி ஆகணும். நம்ம தருமபுரி எம்பி இருக்கார்ல, நம்ம திராவிட மாடல் எம்பி, ஒரு பூஜை நடந்ததுன்னா என்ன பூமி பூஜைக்கு ஐயரை கூட்டு வந்துறீங்க?
மசூதியிலேருந்து மௌலா கூட்டு வரல, சர்ச்சிலேருந்து ஃபாதர் வரல, இப்படி 10 காசுக்கு போகாத விஷயத்தெல்லாம் கிளப்பி விடுவாங்கல்ல. இந்த தருமபுரி எம்பி பதிவுகள் ஒன்று போட்டிருக்காரு பாருங்களேன். இவர் வந்து சாதிய மறுப்பாளராம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து நரேந்திரான் தான் கூப்பிடுவாராம். மோடிங்கிறது சாதி பேர் அப்படிங்கிறதால இனிமேல் நரேந்திரான் தான் நான் கூப்பிடுவேன் அப்படின்னு ஒரு பதிவு. பார்த்தீங்களா? பயங்கரமான சாதி எதிர்ப்பு போராளியா இருக்காருல்ல. அப்படிதானே நினைச்சேன் நானும், அப்படிதான் நானும் நினைச்சேன். ஆனால் இன்னொரு பதிவை பாருங்க. இவங்க அப்பா கவுண்டர், இவங்க அப்பா வந்து கவுண்டர். மோடி அப்படிங்கிறது ஜாதி பேரு, கவுண்டர் அப்படிங்கிறது வந்து இவங்க அப்பா ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் வாங்கின டிகிரின்னு நினைக்கிறேன். என்ன மாதிரியான வேஷம் போடுறாங்க பாருங்க. ஒரே இலையில சாப்பாட்டையும் மலத்தையும் சேர்த்து வச்சு திங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க போல இருக்கு. கொஞ்சம் அதிகபட்ச விமர்சனம் தான், ஆனால் நியாயமான விமர்சனம். அது என்ன, அவங்க ஒப்பாரு மட்டும் கவுண்டரு, அவருக்கு மட்டும் மோடிங்கிறது ஜாதி பேர். அப்போ கவுண்டர்னு என்ன பெரிய பட்டம் வாங்கிறீங்களா நீங்கள்? இப்படிதான் 10 காசுக்கு போறாத விஷயத்தை எடுத்து கத்திக்கிட்டு இருப்பாங்க ஆட்சி அவலங்களை மறைக்கிறதுக்காக. இதையெல்லாம் பேச வேண்டியது அதிமுக. என்ன செஞ்சிருக்கு அதிமுக? சென்னை வெள்ளம், பெரிய அளவில் வெள்ளம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2015 வெள்ளம் வந்தப்ப திமுக அங்கங்கே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம RS Bharathi மீடியாக்கெல்லாம் தூங்காம கொள்ளாம ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. திமுக அப்ப எங்கேயுமே எந்த வேலையுமே செய்யல. முதல்வர் டூர் போயிருந்தாரு, கேரளாவுக்கு டூர் போயிருந்திருப்பார் இன்றைய முதல்வர் அன்னைக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா விமர்சனம் வலுவா வச்சாங்க, எல்லா மீடியாக்களும் ஒப்பாரி வச்சாங்க. இன்னைக்கு தூத்துக்குடி திருநெல்வேலியில மக்கள் செத்துக்கிட்டு கிடக்கிறாங்க, இவர் டெல்லி போய் உட்காந்துருக்காரு. மறுபக்கம் இது அதிமுக அறுவடை செய்யவே இல்லை. இன்னைக்கு அதிமுகவோட பொதுக்குழுல 23 தீர்மானம் போட்டிருக்காங்க. 12 தீர்மானங்கள் திமுக அரசுக்கு எதிரானது. வெறுமனே தீர்மானம் போட்டுக்கிட்டு இருந்தா மக்கள் கிட்ட போய் நம்ம ரீச் ஆயிட முடியுமா? இல்லை மக்களோட மனங்களை வெல்ல முடியுமா? மக்களோட மனங்களை வெல்லாம இங்க யாரும் ஆட்சி கட்டில அமர முடியாது. இது ஏனோ தெரியல அதிமுக கோட்டை விடுது. இப்ப சென்னை வெள்ளம், மக்கள் 10 நாளைக்கு மேல தத்தளிச்சாங்க. மின்சாரம் இல்லை, தண்ணி வீட்டுக்குள்ள வந்துருச்சு, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, செப்டிக் டேங்க ரொம்ப போய் வீட்டுக்குள்ள கழிவுகள் வருது, வசிக்கிறதுக்கே ஒரு தகுதி இல்லாத நகரமா மாறி போயிடுச்சு. அதிமுக என்ன செஞ்சது? அங்கங்க போய் சாப்பாடு கொடுத்தாங்க, போனாங்க. சரியாயிடுமா? நிச்சயமா ஆகாது. அதிமுக என்ன செஞ்சிருக்கணும்? அதிமுக கிட்ட மீனவர் அணின்னு ஒரு அணி இருக்குல்ல, தமிழ்நாட்டில் ஒரு 300 படகுகள் அதிமுகவால் ரெடி பண்ண முடியுமா முடியாதா? நிச்சயமா முடியும். ஒரு 300 படகுல அதிமுகவோட கொடியை கட்டிக்கிட்டு எல்லா பகுதிகளுக்கும் நிவாரணப் பொருட்களை எடுத்துக்கிட்டு மக்களை படகுலேருந்து மீட்டுட்டு வர வேண்டியவங்கெல்லாம் மீட்டுக்கிட்டு வந்து உங்க கூட நாங்கள் இருக்கோம் அப்படின்னு அதிமுக காட்டியிருந்தா வரப்போகிற 2024 தேர்தலுக்கு சென்னைக்கு பிரச்சாரத்துக்கே அதிமுகவினர் போகணும்னு அவசியம் இல்லை. போய் ஓட்டுக்கு செலவு பண்ணணும், பிரச்சாரம் பண்ணணும், இது எந்த தேவையுமே இருந்திருக்காது. மக்களோட கஷ்டத்தில் போய் நின்று இருக்கணும். ஒரு 300 படகு ரெடி பண்ண முடியுமா? நிச்சயமாக முடியும். ஒரு ஏரியாவுக்கு 2 படகை அனுப்பி விட்டு யாரெல்லாம் வெளியில் கூட்டு வரணுமோ கூட்டிகிட்டு வாங்க, யாருக்கெல்லாம் சாப்பாடு தேவையோ கொடுங்க, யார் யாருக்கு அந்த நேரத்தில் என்ன தேவையோ அதையெல்லாம் செஞ்சுட்டு அதிமுக கொடி கட்டிக்கலாம், அதிமுக பேனர் கட்டிக்கிட்டே செய்யுங்க. இதில் என்ன இருக்கு?
உங்களோட கட்சி நிதியிலேருந்து செய்றீங்க, தாராளமாக ஒட்டிக்கலாம். அரசாங்க செலவில் பண்ணக்கூடிய திட்டங்களுக்கு அவன் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு அப்பா வீட்டு காசுலேருந்து கொடுத்த மாதிரி கொடுக்கும்போது இது கட்சியிலேருந்து கொடுக்கறது தானே, நீங்கள் தாராளமாக கொடுத்துருக்கலாமே. அப்படி செஞ்சிருந்தா சென்னை மக்களோட மனசுல நீங்காத இடம் அதிமுகவுக்கு இருந்திருக்கும். பெருசாக கோட்டை விட்டுட்டாங்க. அதிமுகவில் மருத்துவர் பிரிவு அப்படின்னு இருக்கு. தமிழகம் முழுக்க அதிமுகவால் ஒரு 500 மருத்துவர்களை உடனடியாக தயார் பண்ண முடியுமா முடியாதா? நிச்சயமா முடியும். சென்னை வெள்ளம் வந்த பகுதியிலும் சரி, இன்னைக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி பகுதியில் வெள்ளம் வந்த பகுதியிலையும் சரி, கிராமத்துக்கு 2 மருத்துவர்கள், 500 மருத்துவர்களை ரெடி பண்ணால் ஒரே நாளில் 250 கிராமங்களுக்கு போயிருக்கலாம். 2 செவிலியர்களை உடன் அமர்த்தி மருந்து உபகரணங்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஒவ்வொரு கிராமத்திலையும் மருத்துவ முகாம்கள் இலவசமாக அதிமுக சார்பாக போட்டிருந்தா இன்னைக்கு தென் மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கல, அங்கெல்லாம் ஓட்டு கேட்டு போகணுன்னே அவசியம் இல்லை, அவங்களே ஓட்டு போட்டுருவாங்க. இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, அதிமுகவுக்கு தென் மாவட்டங்கள் அப்படிங்கிறது வீக்காக இருக்குது, அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இந்த சசிகலாவை நீக்கினது, இந்த தினகரன் பிரிஞ்சு போனது, பன்னீர்செல்வம் பிரிஞ்சு போனது, ஏதோ தொகுதிக்கு ஒரு 1000 ஓட்டு பிரிஞ்சாலும் கண்டிப்பாக அவங்களால பிரியும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த அதிருப்தி எல்லாத்தையும் சரி கட்டியிருக்கலாமா, கட்டியிருக்க முடியாதா? திமுக காரன் எப்பவுமே அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். ஆனால் கஷ்டத்தில் போய் நின்றுருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சிருப்பான்ல. அதுமாரி பன்னீர்செல்வமோ டிடிவி தினகரனோ திருமதி சசிகலாவோ இவங்க யாருமே போய் அங்கே உதவாத நேரத்தில் நீங்கள் போய் நின்றுருந்தீங்கன்னா சசிகலா ஆதரவாளர் எடப்பாடி எதிர்ப்பு அவர்கள் மனநிலையில் இருக்கிறவங்க, தினகரன் ஆதரவாளர் எடப்பாடி அவர்கள் எதிர்ப்பு மனநிலையில் இருக்கவங்க, ஓபிஎஸ் ஆதரவாளர் எடப்பாடி எதிர்ப்பு மனநிலையில் இருக்கவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? ஓ, இந்த அம்மாவை போய் நம்ம நம்பணையா, டிடிவியை போய் நம்பணையா, பன்னீர்செல்வத்தை போய் நம்பையா, ஆனால் நமக்கு கஷ்டங்கிறப்ப எடப்பாடி தான் வந்து நின்னாரு, நம்ம கட்சி பிரச்சனையெல்லாம் இனிமேல் விட்டுறணுயா, நம்ம எடப்பாடி பின்னாடி தான் நிற்கணும். நின்றுப்பாங்களா, நின்றுக்க மாட்டாங்களா? இதையெல்லாமே செஞ்சாங்களா அப்படின்னா பெருசாக ஒரு பூஜ்யம்தான். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு காலில் கொஞ்சம் பிரச்சனை, ரொம்ப நேரம் அவரால் பயணம் செய்ய முடியாது, நிற்க முடியாது, நடக்க முடியாது, இது எல்லாமே அஸ் யூஷுவல் எல்லாத்துக்கும் வரக்கூடிய விஷயம்தான். தானே இறங்கி போகணும்னு அவசியம் இல்லையே ஒரு தலைவனுக்கு, மற்றவங்களை அனுப்பணுமே, உத்தரவு போட்டால் பறக்கணும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப இதானே நடந்துச்சு. எல்லா இடத்துக்கும் அவங்க போக மாட்டாங்க, ஆனால் அவங்க போனால் என்னென்ன வேலைலாம் நடக்குமோ அத்தனையும் நடக்கும். இதை செய்யறதுக்கு அதிமுக கோட்டை விட்டுருச்சு. குறிப்பாக சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோட்டை விட்டுட்டார் அப்படின்னு தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் மறுபக்கம் திமுக எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பயங்கரமாக அரசியல் பண்ணுவாங்க. ஆளுங்கட்சியாக அவங்களுக்கு ஆளை தான் தெரியாது, அடித்து சாப்பிட்டு மட்டும்தான் போக தெரியும். மற்றபடி மக்கள் நல பணியெல்லாம் எதுலையும் ஈடுபட அவங்களுக்கு தெரியாது. ஆனால் எதிர்கட்சியாக சும்மா பட்டையை கிளப்புவாங்க. அனிதான்னு ஒரு பொண்ணு இறந்து போச்சு, மொத்த திமுகவுமே குழுமூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் போய் உட்காந்துருக்கு. உதயநிதிலாம் வீட்டுக்கு போயிட்டாரு, நடிகர் விஜய்லாம் வீட்டுக்கு போயிட்டாரு. ஒரு பக்கம் நடிகர்களை கிளப்பி விடுறது, ஒரு பக்கம் இந்த போலி போராளிகளை கிளப்பி விடுறது, மனுஷ புத்திரன் மாதிரி நம்ம கோவன் மாதிரி இந்த மாதிரியான நபர்களை ஒரு பக்கம் கிளப்பி விடுறது, இந்த மக்கள் அதிகாரம் இந்த கூட்டத்தை எல்லாத்தையுமே கிளப்பி விடுறது, போய் போராடுங்க போராடுங்க போராடுங்கன்னு அவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துட்றது. இப்படிதான் நடந்துச்சு. இப்போ எத்தனையோ மாணவிகள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீட்டால இறந்துருக்காங்க. இத்தனைக்கும் அதிமுக நாங்கள் நீட்டை நீக்குவோம்னு சொல்லலை, நாங்கள் வந்தால் மொதல் கையெழுத்திலே நீட்டை கிழிச்சிருவோம்னு சொன்னவங்களும் நம்ம திராவிட மாடல் இளவரசர் தான். இப்போ எந்த வீட்டுக்கும் இறந்த எந்த மாணவி வீட்டுக்கும் பெரிய நிவாரணம் போய் சேரலையே ஏன் திமுக சார்பா? அப்போ அரசியல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அனிதா அப்படிங்கிற ஒரு பெண்ணோட மரணம் தேவைப்பட்டுச்சு, வச்சு அரசியல் பண்ணாங்க. இன்னைக்கு தேவைப்படலை. எதிர்கட்சியாக இருக்கும்போது மாலை வாங்கி வச்சுக்கிட்டு எங்கடா போனோம் உழுவும் போய் உட்காந்து அரசியல் பண்ணலான்னு காத்துக்கிட்டு இருந்தவங்க இப்படி பண்ணாங்க அரசியல். இப்போ என்ன நடக்குது? எங்கேயுமே எதிர்கட்சி அரசியல் பண்ணவே இல்லை. திமுகவோட ஆட்சிங்கிறது மக்கள் கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் ஏன் ஆட்சி நடத்துறீங்க அப்படின்னு ஒண்ணுமே எங்களுக்கு தெரியல. அதிகாரிகள் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பேரிடர் வந்ததுன்னா என்ன பண்றதுன்னு தெரியாம கை கட்டி நின்றுட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. நிர்மலா சீதாராமன் அவங்க அப்பா வீட்டு காசை கொண்டு வந்து கொடுக்குறாரா? இவர் கேட்கிறாரு. இதே அதிமுக ஆட்சியில ஸ்டாலின் அவர்கள் என்ன கேட்டாரு? உங்க கூட்டணி கட்சி தானே, அடிமைகளால் போய் அங்க பணம் வாங்கிட்டு வர முடியல. ஏன் இப்போ நீங்க தான் அடிமைகள் இல்லையே, பெருமை ஆளுமை கிழிப்பீங்கல்ல, போய் வாங்கிட்டு வாங்கலாம். இப்போ bjp யாரும் தமிழ்நாட்டுக்கு தரமாட்டான், வஞ்சனை தான் செய்வான். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த அப்புறம் நான் வேற மாதிரி தான் வார்த்தை பேசணும். 39 எம்பி டேஸுக்காக அனுப்பணும் உங்களை நம்பி அப்படிங்கிற மாதிரி நாம பேச வேண்டியது இருக்கா இல்லையா? எம்பிக்கள் என்ன பண்ணுறாங்க? பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைங்க, வழக்கு போடுங்க, சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா போராட்டம் நடத்துங்க. 39 எம்பி போய் அங்கே போயிட்டு ஐயா இடி வருது ஐயா மோடி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஜால்ரா தட்டிட்டு வந்து இங்கே வந்து நின்றுக்கிட்டு அப்படியே பெரிய வீராவேசம் பேச வேண்டியது. என்ன பண்ண முடிஞ்சது உங்களுக்கு மக்களால்? எதுவுமே பண்ண முடியாது. வேணா இந்த மாதிரி இங்கே வந்து நின்றுக்கிட்டு நம்ம உதயநிதி மாதிரி அரசியல் ஆர்வ கோளாறுகளை வச்சுக்கிட்டு இந்த வாட்ஸ்அப்பில் 200 ரூபா உடன்பிறப்புகள் கேட்குற எதிர்கேள்வியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இவர் பேட்டியாக கொடுத்துருவார். என்னப்பா நம்ம குரூப்பில் என்ன வந்திருக்கு, நிர்மலா சீதாராமன் என்ன அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்குறாரான்னு கேளுங்க தலைவரை. அப்படியா, நல்லா இருக்குல்ல, செம பாயிண்ட் கேட்டுருவார். நான் வந்து அவங்க அப்பா வீட்டு காசுலேருந்து கேட்கல, பதிலுக்கு அதுதான். நீங்கள் என்ன உங்கள் அப்பா வீட்டு காசுலேருந்து என்ன செஞ்சீங்க சொல்லுங்கள் பாஸு. இப்படி தானே மக்கள் கேட்க வேண்டியது இருக்குது. இது எல்லாத்தையுமே பேச வேண்டிய நபர்கள் யாருன்னா எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் பேசணும். ஒரு டிவி டிபேட்டுக்கு போனால் கூட பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி ஆளுன்னு ஒருத்தன் இல்லவே இல்லைங்க. பத்திரிகையாளருங்கிற போர்வையிலையும் திமுக காரன் தான் உட்காந்துருக்கான், சமூக ஆர்வலருங்கிற பேர்லையும் திமுக காரன் தான் உட்காந்துருக்கான், திமுகங்கிற போர்வையிலையும் திமுக ஆதரவாளர் தான் இருக்கான், கூட்டணி கட்சிங்கிற பேர்ல 4 அறிவாலய கொத்தடிமைகள் உட்காந்துருக்காங்க. 4 பேர் இப்படியே உட்காந்துட்டு விவாதம் பண்ணால் அந்த விவாதம் விளங்குமா இல்லை நேர்மையாக நடக்குமா?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக களத்தில் இறங்கி அரசியல் பண்ணணும், முன்னாள் அமைச்சர்களை இறக்கி விடணும். ஒவ்வொரு மீடியாவுக்கும் அதிமுகவில் இருக்கக்கூடிய நல்ல பேச தெரிந்தவர்களை களம் இறக்கிவிட்டு போய் டிபேட்டில் பேச, ஆட்சி அவலங்கள் இவ்வளோ இருக்கு, போய் பேசுங்கன்னு மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணுமா இல்லையா? மக்கள் எப்போ திமுகவை தூக்கி போடலான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மாற்றா யாரை உட்கார வைக்கிறது, தானாக வந்து ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எதிர்கட்சி அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது. அதை சரியாக பண்ணாமல் வெறுமனே பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டுட்டா மட்டும் அது மக்கள் மனங்களை வெல்லாது. மக்கள் மனங்களை வெல்லாமல் ஆட்சியை பிடிக்க முடியாது. அதுக்கு தான் நான் இந்த போட் எடுத்துகிட்டு போகிறது, மருத்துவ முகாம் போடுறது, சாப்பாடு கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சுருக்கணும்னு சொன்னேன். இயற்கை கொடுத்த வாய்ப்பை பூரா கோட்டை விட்டுட்டாங்க. இதுக்கு மேலேயாவது முழிச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பேசுவோம்.